நான் இப்போ கள்ளக்குறிச்சியில இது மாதிரி சாராயம் சாப்பிட்டு உயிருக்கு போராடும் நிலைமையில இருக்கிறவங்களை வந்து பார்க்கறதுக்காக இங்க கள்ளக்குறிச்சிக்கு வந்தேன். இங்க வந்து பார்த்ததுல கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் இறந்துருக்காங்க. ஒரு நூத்தி நாற்பது பேர் போல இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல முப்பத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க. இன்னும் இப்ப பார்த்ததுல ரொம்ப மோசமான நிலைமையில அஞ்சாறு பேர் இருக்காங்க. அதே போல வெளியில கள்ளக்குறிச்சியை விட்டு வெளியில ஜிப்மர், சேலம் இங்கெல்லாம் கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட நாற்பது பேரு ரொம்ப கவலைக்கிடமான நிலைமையில தான் இருக்கிறதா எங்களுக்கு தகவல். எல்லாமே காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும். இந்த கள்ளச்சாராயங்கிறது எப்படி இங்க வந்து புழக்கத்துல இருக்கு என்னங்கிறத பார்க்க வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கு. அது மட்டும் அல்ல, முதலமைச்சர் தான் காவல்துறைக்கும் அமைச்சரா இருக்காரு. அதனால அவருக்கு தான் பொறுப்பு அதிகம் இருக்கணும். இதுல இந்த மாதிரி உயிர்களை நம்ம பலி கொடுத்து ஒவ்வொரு முறையும் பேசிக்கிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் எடுத்துக்குதுன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சருக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, நீங்க இன்னும் கவனம் செலுத்தணும். இதுல நான் கேள்விப்பட்டவரை இங்க தொடர்ந்து இந்த சமூக விரோத செயலை ஒரு குறிப்பிட்ட குரூப்பை சேர்ந்தவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காவல்துறையும் துணையா இருக்கிறதா நான் கேள்விப்பட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதே காவல்துறை தான் அம்மா இருந்தப்பையும் இருந்தது. ஆனா இப்போ அம்மா இல்ல. ஆனா புதிய திமுக அரசாங்கம் இங்க பதவியேற்று நாலாவது வருஷத்துல இருக்கு இப்போ. ஆனால் இந்த மாதிரி சமூக விரோத செயல் எல்லாம் எதுவுமே குறைஞ்சதா தெரியல. வருடம் முடிய முடிய அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுத ஒழிய குறையவே இல்லை. அதுதான் உண்மை.
எல்லாம் ஏழை எளிய மக்களா இருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத தீர ஆராயணுங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இங்க நிறைய இந்த சாராய காய்ச்சுவதில் ரொம்ப முனைப்போட தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க கண்டுபிடிக்கணுங்கிறதான் என்னோட கோரிக்கை. ஒரு வாரத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட ஆட்களை நீங்க கைது செய்து ஆகணும். அதை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கலெக்டரையோ மாவட்ட ஆட்சித்தலைவரையோ அல்லது ஒரு காவல் கண்காணிப்பாளர் எஸ்பியையோ மாற்றுவதனால எதுவும் நடக்க போறதில்ல. உண்மையா சொல்ல போனோம்னா ஒரு அதிகாரி காவல்துறையில இருக்காங்கன்னா நீங்க வந்து சஸ்பெண்ட் செய்யணும். வெறும் மாற்றல் வந்து அதுக்கு தீர்வு ஆகவே ஆகாது. அதுதான் புதுசா புதுசா வந்து பதவி ஏத்துக்கிறவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையா இருக்கும். இவ்வளவு உயிர்கள் போயிருக்கு. இது ஒரு ஒரு மாவட்டத்திலேருந்து ஒரு மாவட்டத்துக்கு மாத்தினால் அது வந்து தீர்வு இல்லை அது. அதனால நான் திரும்பியும் சொல்லிக்கிறேன், நான் ஒரு லேசா ஒரு குறியிட்டு சொல்றேன். இங்க இந்த ஊரை சுத்தி குட்டி ராஜாக்கள் நிறைய இருக்காங்களே, இதுக்கு மேல எனக்கு குழு கொடுக்க முடியாது. அரசாங்கம் தகுந்த நடவடிக்கையை எடுக்கணுங்கிறத நான் இந்த சமயத்துல கேட்டுக்கிறேன். இத செய்யல அப்படின்னா மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை எப்ப புகட்டணுமோ அப்ப நிச்சயம் செய்வாங்க. இத நான் திரும்ப இப்ப சொல்றதுக்கு காரணம், இது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாம நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்து நீங்க வந்து யதார்த்தமா இருந்தீங்கன்னா கதை வேற. இந்த அளவுக்கு வெளிப்படையா எல்லாரும் கைகோத்து போற மாதிரி இருக்கு. இதுக்கு தீவிர நடவடிக்கை வேணும். ஒரு அதிகாரியை நீங்க சஸ்பெண்ட் பண்ணாதான் அடுத்து வரக்கூடியவங்க ஒழுங்கா வேலை செய்வாங்க. அதை நான் திரும்பியும் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு நடந்த பிறகுனாலும் நீங்க வந்து உங்களை திருத்திக்க பாருங்க, ஒழுங்கா நடவடிக்கைகளை எடுங்க அப்படிங்கறத இந்த தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த இறந்தவங்களை எல்லாம் ஒரே இடத்துல வச்சு ஈம சடங்கு நடத்துறதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு பண்றதா கேள்விப்பட்டேன். அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இது கொரோனா காலம் இல்ல, கொரோனால வந்து தொற்று நோய் பரவுங்கிறதுனால நம்ம செஞ்சோம். ஆனா இது அது அல்ல. அதனால அந்தந்த குடும்பத்துக்கு அந்த பிரேதத்தை நீங்க கொடுக்கணும். அவங்க அந்த முகத்தை பார்த்து நாலு அழுக அழுகானாலும் அந்த பெண்களுக்கு ஒரு மனசுக்கு இதா இருக்கும், ஆறுதலா இருக்கும். இந்த மொத்தமா வச்சு ஈம சடங்கு பண்றது வேண்டாம். அந்தந்த குடும்பத்துக்கிட்ட அந்த பிரேதத்தை நீங்க கொடுக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். இனிமே இந்த மாதிரி முறை இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு எல்லா எங்கேயும் நடக்காம பாத்துக்கணுங்கிறத நான் திரும்ப முதலமைச்சருக்கு இதை அறிவுறுத்தி சொல்லிக்கிறேன். இதுல வந்து எதிர்கட்சி அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். உங்க இதுலயும் தவறு நடக்குது, நடக்கிறத சரி பண்றதுக்கு பாருங்க. எல்லாரும் கூட்டாளியா இருந்து வேலை செஞ்சா அது சரியா வராது. சில நடவடிக்கைகளை துணிச்சலாவும் தைரியத்தோடையும் முதலமைச்சர் எடுக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.